குழந்தைங்க பொது இடத்துல எதையாவது வாங்கி கொடு அப்படின்னு அடம் பிடிச்சா உடனே நாம என்ன பண்றோம்? இவ்வளவு பேர் பாக்குறாங்களே, மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு உடனே வாங்கி கொடுத்துறோம். மத்தவங்க என்ன நினைப்பாங்கிறத விட்டுட்டு உங்க குழந்தை என்ன நினைக்குது அப்படிங்கறத கொஞ்சம் யோசிங்களேன். நான் அடம் பிடிச்சா எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு குழந்தைங்க நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. வாழ்க்கையில எதுவும் அப்படி கிடைக்காது இல்லையா? எல்லாத்துக்காகவும் காத்திருக்கணும். அதை உங்க குழந்தைங்களுக்கு நீங்க கத்துக் கொடுக்கணும்னா, நீ இன்னைக்கு கேட்டிருக்க, என்னால முடிஞ்ச போதுதான் நான் வாங்கி தருவேன் அப்படிங்கிறத உறுதியா சொல்லுங்க. எவ்வளவு வேணாலும் அடம் பிடிக்கட்டும், சுத்தி இருக்கிறவங்க என்ன வேணாலும் நினைக்கட்டும், ஆனா காத்திருந்தாதான் ஒண்ணு கிடைக்குங்கிறத உங்க குழந்தை கத்துக்குச்சுன்னா அதுக்காக உழைக்க ஆரம்பிக்கும். தான் நினைச்சதை அடைகிற முடிய காத்திருக்கணுங்கிறத கத்துக்க ஆரம்பிக்கும். அப்படி கத்துக்கிற குழந்தைங்க தான் ஜெயிப்பாங்க. அன்னைக்கு உங்க குழந்தைங்களை எல்லாரும் உயர்வா நினைப்பாங்க. அன்னைக்கு உயர்வா நினைக்கணும்னா இன்னைக்கு மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிறத பத்தி கவலைப்படாம உங்க குழந்தை என்ன நினைக்கணுமோ அதை நினைக்க வைங்க.